தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மன்னராட்சி ஒழிக்கப்படும் என்று ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார். அம்பேத்கரின் புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து விசிக தலைவர் திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுத்துள்ளதாக விஜய் பேசியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் ஆதவ் அர்ஜுனா பேச்சு அமைந்துள்ளதன் பின்னணி என விசிக தவெக கூட்டணிக்கான செயல் திட்டமாக இதை எடுத்துக்கொள்ளலாமா?
வணக்கம். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா சென்னை நந்தம்பாக்கத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் பார்த்தோமேனால் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பின் சார்பில் நிறுவன தலைவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கலந்து கொண்டார். இதில் விசிக துணை பொதுச் செயலாளராக அவர் பதவி வகித்தாலுமே வந்தாலுமே கூட வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பின் சார்பாக தான் அவர் கலந்து கொண்டார். ஆனாலுமே கூட இது விசிக சார்பில் தான் அவர் கலந்து கொண்டார் என்று பல்வேறு விவாதங்களை தற்பொழுது கிளப்பியிருக்கிறது. நேற்று அவர் பேசிய இந்த பேச்சு தற்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தோம்னால் விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. விஜய் அவர்களுடைய பேச்சிற்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சிற்கும் தற்பொழுது திமுகவை சார்ந்த நிர்வாகிகளும் அமைச்சர்களும் தற்போது பதிலடி கொடுக்க துவங்கி இருக்கிறார்கள். சற்று நேரத்திற்கு முன்பு பேசிய அமைச்சர் சேகர் பாபு களத்திற்கே வராத தற்குறி என்று விஜய் அவர்களை நேரடியாகவே தாக்கி பேசியிருக்கிறார். அதே போன்று 200 தொகுதிகள் கண்டிப்பாக வெல்லுவோம், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் தெரிவித்திருக்கிறார். ஆதவ் அர்ஜுனா பேசிய சில விஷயங்கள் கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு கடுமையான தர்ம சங்கடத்தையும் தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு பெரும் சர்ச்சைகளையும் விவாதங்களுக்கும் இடையே வந்து இது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இது தொடர்பாக வந்து பார்த்தோம்னால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்றைய தினம் பார்த்தோம்னால் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் வந்து திமுகவிற்கு எதிராக பேசி வரக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் உண்மை, இது தொடர்பாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என முடிவெடுக்க மாட்டேன் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்று சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார் நேற்று இரவு. அப்பொழுது அவர் பேசிய பொழுது இது தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு பார்த்தோம்னால் முறையான நோட்டீஸ் அனுப்பப்படும். நோட்டீஸ் அனுப்பி அவருடைய கருத்துக்களை கேட்ட பின்பு முன்னணி தோழர்களுடன் கலந்து பேசி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என அவர் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இதில் ஆளும் திமுகவையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினையும் மறைமுகமாக விமர்சனம் செய்து ஆதவ் அர்ஜுனா கடுமையாக பேசியிருந்தார். அதில் பிறப்பால் முதலமைச்சராக உருவாகக்கூடாது, மன்னராட்சி தான் இங்கு இருக்கிறது, மன்னராட்சியை கேள்வி கேட்டால் சங்கி என்றும் அர்பன் நக்சலைட் என்றும் மாவோ என்றும் அழைக்கிறார்கள், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. 2026 தேர்தலில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், பிறப்பால் ஒருவர் முதலமைச்சராக உருவாகக்கூடாது, தமிழ்நாட்டை ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவு செய்து விட்டார்கள், ஒட்டுமொத்தமாக சினிமா துறையை அரசியல் மூலம் ஒரு நிறுவனம் கட்டுப்படுத்துகிறது என ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தை அவர் மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். எல்லோரும் சமம் என்று சொல்வதுதான் திராவிடம், தமிழ் தேசியம் என்றாலும் பிரபாகரன் சொன்னது போல எல்லாரும் சமம்தான். கொள்கைகளை பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்து ஊழலை செய்யக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. மன்னராட்சியை கேள்வி கேட்டால் பார்த்தோமெனால் என்னை வந்து சங்கி என வந்து விமர்சிக்கிறார்கள். தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டார்கள். 2026இல் தமிழ்நாட்டில் மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட்டு புதிய ஆட்சியானது கொண்டு வரப்படும் என நேற்றைய தினம் பார்த்தோமெனால் ஆதவ் அர்ஜுனா திமுகவையும் திமுகவின் இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக வந்து பார்த்தோமெனால் விமர்சித்து பேசியிருந்தார். ஏனென்று சொன்னால் விசிகாவின் துணை பொதுச் செயலாளராக அங்கம் வகித்து வரக்கூடியவர் ஆதவ் அர்ஜுனா. அவர் தற்பொழுது நேற்றைய தினம் துணை பொதுச் செயலாளராகவே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாவிட்டாலுமே கூட வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பின் சார்பாக தான் கலந்து கொண்டார். ஆனால் அவர் விசிகாவில் இருந்து கொண்டு இது போன்று திமுகவிற்கு எதிரான கருத்துக்களை பேசுவது திமுக கூட்டணிக்கு நல்லதில்லை. உடனடியாக அவரை கட்சியில் இருந்து நீக்க வேண்டும், இந்த முடிவினை உடனடியாக எடுக்க வேண்டும் என கூறி தற்பொழுது கடுமையான வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் பார்த்தோம்னால் திருப்போரூர் MLA SS Balaji அவர்களும் இது தொடர்பாக கடுமையான ட்வீட் வந்து வெளியிட்டிருந்தார். அதே போன்று கூத்தாடி ஒருவர் இது போன்று பேசக்கூடாது என ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் பேசியிருக்கிறார், வன்னியரசு பேசியிருக்கிறார். இது போன்று தற்பொழுது விசிகாவில் ஒரு உட்கட்சி பூசல் எழுந்திருக்கிறது. கடுமையான வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. கூட்டணியில் இருந்து கொண்டு இது போன்று கட்சிக்கு எதிரான கருத்துக்களையும் கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களையும் தொடர்ந்து பேசி வருவது கட்சிக்கு நல்லதல்ல. இதனால் ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று அவர் பேசியிருக்கிறார். அதே போன்று நீங்கள் கேட்டதை போல தவெகவுடன் விசிக இணையுமா என்று கேட்டிருக்கிறீர்கள். விசிக தவெகவுடன் இணைவதற்கு தற்போது வரை எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை. விசிக பார்த்தோமேனால் திமுக கூட்டணியில் தற்பொழுது அங்கம் வகித்து வருகிறது. அதை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சுதான் தற்பொழுது விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. இதனால் ஆதவ் அர்ஜுனா விரைவில் கட்சியில் இருந்து நீக்கப்படலாம் அல்லது அவருடைய கருத்துக்களை கேட்டறிந்ததற்கு பின்பு அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடனடியாக விசிகாவில் இருந்து நீக்கும் அந்த அறிவிப்பு வராது என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில தினங்கள் பொறுத்திருந்துதான் இதை பார்க்க வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கையை விசிக எவ்வாறு வந்து எடுக்க இருக்கிறது? விசிக ஒருவேளை கட்சியில் இருந்து நீக்கினால் அவருடைய அடுத்த கட்ட முடிவு என்பது தவெகவை நோக்கி நகர்வது. ஏனென்று சொன்னால் தவெகவை பொறுத்தவரை தற்பொழுது கூட்டணி அமைப்பதற்கான அந்த முன்னெடுப்புகளை தற்பொழுது எடுத்து வருகிறது. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவிலிருந்து விலக்கப்பட்டால் அவர் உடனடியாக தவெகவில் சேர்ந்து அதற்கான பணிகளை அவர் செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.